இன்று திருகோணமலைக்கும் சேருநுவர பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியிலே வேகமாக பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ்டாக வாகனம் ஒன்று அந்த வீதியோரமாக ரோட்டோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ரக லொரி ஒன்றிலே மோதி பல பக்கங்களாக பல்வேறு விதமாக பிரண்டு உருண்டு accident ஏற்பட்டிருக்கிறது. அந்த accident லே, அந்த விபத்திலே அந்த வாகனத்தில் பயணித்த அனைவரும் பயங்கரமான காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது சொல்லி தெரியாது. அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் வந்து இந்த ஓட்டுநருடைய கவன ஈனத்தின் காரணமாக, அவர் நித்திரை கொண்டதன் காரணமாக அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ரக லொரியிலே மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்துக்களை பார்க்கின்ற போது இன்றைக்கு விபத்துக்கள் சாதாரணமாக இன்றைக்கு மலிந்து போய்விட்ட மாதிரி போயிருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ ஓட்டுநர்கள் இன்றைக்கு பல பேரை இன்றைக்கு கொலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த வாகனத்தை செலுத்துபவர்கள் வந்து காட்டு மிராண்டித்தனமாக ஓடுறதும் கவன ஈனமாக ஓடுறதும் இன்னும் ஏற்றிக்கொண்டு போறவர்களுடைய உயிரை மதிக்காமல் கொண்டு ஓடி செயல்படுற செயல்பாடு தான் இப்படியான செயல்பாடு. அவரோடு சேர்ந்து இவ்வளவு உயிர்களையும் அவர்களாகவே ஓட்டுநர்களே கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு ரோட்டில் வாகனத்தை செலுத்தும் போதும் சரி, மக்களை ஏற்றி கொண்டு போகும் போதும் சரி, இன்றைக்கு பல பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் வாகனம் ஓட்டுகின்ற ஓட்டுநர்களாலே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போனால் ஹயஸ் வாகனங்களையும் சரி பஸ்ஸுகள்லையும் சரி இன்றைக்கு மக்கள் போவதற்கு பயப்படுறாங்க. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போறதுன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக உயிரோட போய் சேருவோமா என்ற அந்த நம்பிக்கை இழந்து இன்றைக்கு மக்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து சேருவோம், உயிரோட வந்து சேருவோம் என்று சொல்லி சொன்னால் அந்த நம்பிக்கை இழந்து போய் இன்றைக்கு இருக்கிறாங்க மக்கள் இன்றைக்கு. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஓட்டுநர்களுடைய காட்டு மிராண்டித்தனமான செயல்பாடுகளும் அவர்கள் ஓடுகின்ற விதங்கள், பிளைட் ஓடுவது போல ஓடுகிறார்கள். வாகனங்களை செலுத்துவது வந்து உள்ளுக்கு இருக்கிற உயிர்களை மதியாம கொள்ளாமல் ஓடுறதால இன்றைக்கு எத்தனை உயிர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எத்தனை உயிர்கள் இன்றைக்கு இறந்து போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனை உயிர்கள் இன்றைக்கு அங்கவீனமாக வீடுகளுக்குள்ளே முடங்கப்பட்ட போய் இன்றைக்கு அணுவணுவாக செத்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு எத்தனை உயிர்கள் இன்றைக்கு உளவியல் ரீதியாக இன்றைக்கு பாதிக்கப்பட்டு போய் இருக்கிறாங்க. இன்றைக்கு பார்க்க போனால் இந்த புது வருஷம் தொடங்கினத்திலிருந்து இன்றைக்கு கன பேர் இன்றைக்கு இறந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆக்சிடென்டால இன்றைக்கு இறந்து கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் இந்த accident எங்களோட நாங்கள் ஓடுகின்ற ஒவ்வொருவருடைய வாகனங்களையும் உண்மையாக நினைத்து மனித உயிர்கள் தான் ரோட்டிலே பிரயாணம் செய்கின்றார்கள் என்பதை நினைத்து ஓட்டுவார்கள் சொல்லி சொன்னால், தன்னுடைய சகோதரங்கள்லாம் ரோட்டில் போகுது, தன்னுடைய உறவினர்கள்லாம் ரோட்டில் போகுது, அவர்களைத்தான் நான் ஏற்றிக்கிட்டு போகிறோம் என்று அந்த மனநிலை அவர்களுக்கு இருக்கும் என்று சொல்லி சொன்னால், இவங்கள் வாகனத்தை ஒழுங்கா ஓட்டுவீர்கள். ஒழுங்கா ஓட்டி அவர்களை உயிரோட காப்பாற்றி கொண்டு அவங்களோட இடத்துக்கு கொண்டே விடுவீங்க. இன்றைக்கு அப்படியான நிலைமை இல்லை. இன்றைக்கு மக்கள் இப்படியான இந்த காட்டு மிராண்டித்தனமான செயல்பாட்டில் ஈடுபடுகின்ற ஓட்டுநர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் மக்களாகவே கொண்டு போய் அவர்களை நிறுத்த வேண்டும். இன்னும் அரசாங்கம் இதற்கான கடுமையான சட்டங்களை உருவாக்கும் என்று சொல்லி சொன்னால், இப்படியான இந்த நிலைமைகள், இப்படியான accident, இப்படியான விபத்துக்கள் ஒன்றும் ஏற்படாமல் பாதுகாக்கலாம். இன்னும் இன்றைக்கு பல பேர் இன்றைக்கு வீதி சமிக்கைகளை இன்றைக்கு